ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைய வரவு மீன் வகைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வேறு லெவல் மீன் வந்திருக்கு. என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பாருங்கள். வறண்ட பாறை போன்லெஸ் மாதிரி போடலாம், சூப்பராக இருக்கும். குளஞ்சான் ரேராக வர்ற மீன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எப்பயாவது அபூர்வமாக வர்ற மீன் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெத்திலி வந்திருக்கு, நண்டு வந்திருக்கு, மயில் மீன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு, நெய் மீன் வந்திருக்கு, விலை மீன் வந்திருக்கு, கிழங்கான் கிழங்கான் மீன் வந்திருக்கு, நெப்போலியன் வந்திருக்கு, சீலா சூரன்டுவாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுவும் ரேராக வர்ற மீன் தான் சீலா சூரை. நெய் மீன்லேயே குட்டி நெய் மீன் வந்திருக்கு நண்பர்களே, ஏழைகளின் நெய் மீன். அடுத்து லெதர் ஜாக்கெட் சீலா பாறை அப்படிம்பாங்க, இது நல்லாயிருக்கும். அடுத்து சூப்பாறை வந்திருக்கு நண்பர்களே. இன்றைய வரவு மீன் வகைகள் இவ்வளோ தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு வெரைட்டி வந்திருக்கு நண்பர்களே. வேணுன்றவங்க நம்மகிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. காட் bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். Thank you நண்பர்களே.